நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். மாஷா அல்லாஹ், இந்த குழந்தை பள்ளியிலிருந்து தேம்பி தேம்பி அழுது கொண்டே வருகின்றான். எதற்காக தெரியுமா? தான் வருவதற்குள் தொழுகை முடிந்து விட்டதாம். அதற்காக எப்படி அழுகின்றான் என்று பாருங்கள். சுபஹானல்லாஹ். தொழுகை விஷயத்தில் நாம் எந்த நிலையில் இருக்கின்றோம் என்பதை நாமே அறிந்து கொள்ள வேண்டும். இதுபோல நமது குழந்தைகளையும் தொழுகையில் முக்கியத்துவம் வழங்கும் குழந்தைகளாக உருவாக்க ஆசைப்படுவோம். அது எப்படி? அது பற்றி பாரம்பின் எக்ஸ்பர்ட் ஆன ஹைனா கான் முக்தர் அவர்கள் தனது வாழ்க்கை அனுபவத்தை இவ்வாறு பகிர்கின்றார். அவர் கூறுகின்றார், அவரது குழந்தை சிறு வயதிலே இருந்தே தொழுகையின் சுவையை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவாவில் அநேகமான பெற்றோர்கள் தான் தொழுகையின் போது குழந்தைகளை வற்புறுத்தி தொழும் இடத்தில் வைத்திருப்பதையும், தொழாவிட்டால் மலக்குகள் உன்னை கெட்ட பிள்ளை என எழுந்து எழுதி விடுவார்கள், அல்லாஹு தாலா உன்னை விரும்ப மாட்டான் என்று கூறுவதையும் நான் அவதானித்துள்ளேன். அவர்களது நோக்கங்கள் தூய்மையானதாக இருந்தாலும் படைத்தவன் ஒரு நோக்கத்துடனே ஏழு வயது வரை குழந்தைகளுக்கு தொழுகையை கடமையாக்கவில்லை என்பதை நான் உணர்கின்றேன். எனவே ஏழு வயது வரைக்கும் எனது குழந்தைகளுக்கு விரும்பினால் தொழுவதற்கும் தொழாமல் இருப்பதற்கும் பூரண சுதந்திரத்தை வழங்கினேன். எனது குழந்தை ஏழு வயதை அடைந்த போது வாழ்த்து அட்டைகளை வாங்கி அதனை எனது உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் பகிர்ந்து அளித்தேன். அதில் குழந்தைகளின் வயதிற்கு ஏற்றாற்போல தொழுகை சம்பந்தமான விடயங்களையும் அவர் தொழ ஆரம்பிப்பதற்கான வாழ்த்தை வாழ்த்தையும் தெரிவித்து எழுதி குழந்தைகளிடம் வழங்குமாறு வேண்டினேன். இதன் பிரதான நோக்கம் குழந்தையை தொழுகைக்கு உற்சாகப்படுத்துவதாக இருந்தது. குழந்தை ஏழு வயது அடைந்தவுடன் ஒரு நேர தொழுகையை நிறைவேற்றுவதற்கு தெரிவு செய்யுமாறு வினவினோம். அவர் மகரிப் தொழுகையை தெரிவு செய்தார். காரணம், அந்த நேரம் அவரது தந்தை வேலை முடித்து வரும் நேரமாக இருந்தது. அவருடன் இணைந்து கூட்டு தொழுகை நிறைவேற்ற ஆசைப்பட்டார். மற்ற பரலான தொழுகைகளை நீங்கள் விரும்பினால் தொழுது கொள்ளுங்கள், ஆனால் மகரிப் தொழுகையை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கைவிட வேண்டாம். உதாரணமாக, நீங்கள் விளையாடிக் கொண்டோ அல்லது கடையில் பொருட்கள் வாங்கிக் கொண்டோ இருந்தாலும் சிறிது நேரம் ஒதுக்கி தொழுது கொள்ளுங்கள் என்று தெளிவான அறிவுரை வழங்கினோம். இந்த விடயத்தை சுமார் ஒரு வருடம் நடைமுறைப்படுத்தினோம். இதில் குழந்தை பழக்கப்பட்ட பிறகு இரண்டாவது தொழுகையை அறிமுகப்படுத்தினோம். இதனை சுமார் ஆறு மாதங்கள் செயல்படுத்தினோம். பின்னர் மூன்றாவது தொழுகையை அறிமுகப்படுத்தினோம். இவ்வாறு அல்லாஹு தாலாவின் உதவியுடன் ஒன்பதரை வயதில் குழந்தை ஐந்து நேர தொழுகையையும் பின்பற்ற பழகிக்கொண்டார். பத்து வயதுக்கு பிறகு சுன்னத்தான தொழுகைகளை தொழ ஆரம்பித்தார். மாஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றும் அவர்களது தோழர்கள் போர்க்களத்தின் மத்தியிலும் கடுமையான நோயால் பீடிக்கப்பட்ட நிலையிலும் மரணத்தின் இறுதி தருவாயிலும் எதிரிகளால் சித்திரவதைக்கு உள்ளான நிலையிலும் தொழுகையை கைவிடாத வரலாற்றை சொல்லிக் கொடுத்தோம். இறை அச்சம் உள்ளவர் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தொழுகையை கைவிட மாட்டார் என்ற உண்மையை அவர்களுக்கு புரிய வைத்தோம். படைத்தவனுக்கு தனது அடியார் மீது எந்தவித தீமையும் இல்லாத போது அடியானை படைத்ததன் நோக்கம் அவனை வணங்குவதற்காகவே உள்ளது என்ற உண்மையை அவர்களின் வயதுக்கு ஏற்ற வகையில் விளங்கப்படுத்தினோம். தொழுகைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் நண்பர் மற்றும் உறவினர்கள் வட்டத்தை குழந்தைகளுக்கு ஏற்படுத்தி கொடுத்தோம். உண்ணுவது குடிப்பது போல சாதாரணமாக நாளாந்தம் தொழுகையையும் தவறாமல் கூட்டுத் தொழுகையின் மூலம் பின்பற்றும் ஒரு சமூகத்தை பார்த்து எனது குழந்தைகள் வளர வாய்ப்பு ஏற்பட்டது. எமது செயற்பாடுகளை எம்மோடு இருந்து கூர்ந்து கவனிப்பவர்கள் எமது குழந்தைகளையே. எமது தொழுகையில் நாம் பொடுபோக்காக இருந்துவிட்டு குழந்தைகளை சிறந்த தொழுகையாளிகளாக மாற்றி அமைப்பது என்பது சாத்தியமல்லாத ஒன்றாகும் என்று அவர் விளக்கம் கொடுத்திருந்தார். மாஷா அல்லாஹ். இன்றைய காலகட்டத்தில் எத்தனை பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை ஐவேளை தொழுகைகளுக்காக ஆயத்தப்படுத்தியிருக்கின்றீர்கள்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். தன்னுடைய பிள்ளை ஒரு ஈமான்தாரியான பிள்ளையாக வளர்க்க வேண்டும் என்று எத்தனையோ தாய்மார்கள் தவம் கிடக்கின்றார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அப்படியான பிள்ளைகளை வளர்ப்பதற்கு எந்த பெற்றோர்களும் முன்வரவில்லை. அப்படித்தான் இன்றைய காலகட்டம் இருக்கின்றது. எல்லாம் வல்ல இறைவன் நம் பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும். எனவே அன்பார்ந்த உறவுகளே, உங்களுடைய பிள்ளைகளை ஒரு ஈமானிய பிள்ளைகளாக வளர்க்க வேண்டும். எதிர்காலத்தில் இஸ்லாத்தை அவன் இன்னொருவருக்கு எத்தி வைக்கக்கூடிய ஒரு பிள்ளைகளாக வளர வேண்டும். எனவே அன்பார்ந்த உறவுகளே, உங்களுடைய பிள்ளைகளை ஒரு சிறந்த ஈமானிய உள்ளம் கொண்ட ஒரு பிள்ளைகளாக வளர்க்க முயற்சி செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.